ஏழையில் ஒருவன் டிஆர் குமார் தேவர் அவர்கள் சார்பாக லவ் பாய்ஸ் அணியினரும் அதை எதிர்த்தாடும் ஸ்ரீகோவிந்த் அணி பேரும் இப்போது மேட்ச் நடக்க போகிறது.
ரெண்டு நேரம் மெயின் ஆட்கள்லாம் ரெண்டு தான் இங்க மாணிக்கண்ணன் தான்
ஏழையில் ஒருவர் டாக்டர் எம் குமார் தேவர் சார்பாக லவ் பாய்ஸ் அணியினரும் அதை எதிர்த்தாடும் ஸ்ரீகோவிந்த் அணியினரும் வருகை தந்துள்ள அன்பை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது துவக்கி வைக்க இருப்போம் திரு எம் லவ் பாய்ஸ் அணியினர் திரு டிஆர் எம் குமார் தேவர்கள் வருகிறார். வருக வருக வரவேற்கிறோம்.
பால் பால்
இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக பிஆர்சி சிவந்திபுரம் அணியினரும் அதை எதிர்த்தாடும் பிஎஸ்சி சிங்கம்பட்டி அணியினரும் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். பிஆர்சி சிவந்திபுரம் அணியினரும் அதை எதிர்த்தாடும் பிஎஸ்சி சிங்கம்பட்டி அணியினரும் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு இறுதிக்கட்ட அழைப்பு.
சிவான காணல, அவன் கையை அவர் எப்படி இருக்கு மணி.
கலத்துப்பா காப்ப கலத்துப்பா.
வெளியே போய் உட்காந்துட்டானோ சிவானே. ஆனா கலந்துட்டு இருக்கானா?
அப்ப இருந்து இதான் சொல்லிட்டு இருக்க, எடுத்து இந்த தான் விட்டாச்சா.
ஓப்போ அதே தான் நாலு வாட்டி இதே மாதிரி மூணு.
மூணாவது சுந்தரன் இருக்காரு. ஆள் இப்ப எவ்வளவு உருகிட்டான். ஏ சிவானா ஏ வேண்டாம், இப்ப கட்ட விடாத. யாருக்கு? கிருஷ்ணபுரம் இருக்கா? போனஸ் என்ன கொடுக்கல? ஐயோ ஐயோ, என்ன பாத்து பண்ணுங்க.
இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக பிஎஸ்சி சிவந்திபுரம் அணியினரும் அதை எதிர்த்தாடும் பிஎஸ்சி சிங்கம்பட்டி அணியினரும் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு இறுதிக்கட்ட அழைப்பு.
டேஸ் மாதிரியாச்சும் வரு. இப்போ டேஸை வரு. அவுட்டு தொட்டாச்சு. காலை காலை கல்ல காலை தொட்டாச்சு. அவுட் அவுட்டில் காலை மிதிச்சாச்சு. ஏ உள்ளாங்க. என்ன சிவானா? ஏ நம்ம சொல்ல விடாதுல, அது மாஸ்டர் ஆள் வேண்டாம் வேண்டாம். கிருஷ்ணர் நம்மால் பாயிண்ட் தொட்டனாச்சு. இப்போ கட்டாயம் தான் போகணும். ரமேஷ் தான் வரணும். இதெல்லாம் சிவானா விக்கெட்டான தான். இப்போ நான்
எங்களுக்கு ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த கிறிஸ்டோபர் தொழிலதிபர் கிறிஸ்டோபர் அவர்கள் அருமையான விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்டோபர் ஒரு சிறந்த ஆட்டக்காரர் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அம்மா
லவ் பாய்ஸ் அணியினர் மிகவும் அருமையாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். லவ் பாய்ஸ் அணியினர் 4 வெற்றி புள்ளிகளையும் அதை எதிர்த்து ஆடும் ஸ்ரீ கோவிந்தபுரி அணியினர் 4 வெற்றிகளையும் பெற்றுள்ளன. இரண்டு அணிகளும் சமநிலையில் உள்ளன.
இது உங்கள் மத்தியில்
இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக பிஆர்சி சிவந்திபுரம் அணியினரும் அதை எதிர்த்தாடும் பிஎஸ்சி சிங்கம்பட்டி அணியினரும் தயார் நிலையில் இருக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு இறுதிக்கட்ட அழைப்பு. பிஆர்சி சிவந்திபுரம் அணியினரும் அதை எதிர்த்தாடும் பிஎஸ்சி சிங்கம்பட்டி அணியினரும் மைதானத்திற்கு அருகாமையில் வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மீண்டும் கிறிஸ்டோபர் வெற்றி புள்ளிகள் எடுப்பாரா?
மாட்டாரா? அருமையான ஒரு டேக்கிள்.
லவ் பாய்ஸ் அணியினருக்கு மீண்டும் ஒரு வெற்றி புள்ளிகள். மீண்டும் கிறிஸ்டோபர் வெற்றி புள்ளிகள் கொடுப்பாரா எடுப்பாரா? ஆட்டம் விறுவிறுப்பாக போய் கொண்டிருக்கிறது.
Time out for Love Boys அணியினர். லவ் பாய்ஸ் அணியினர் 6 வெற்றி புள்ளிகளையும் அதை எதிர்த்தாடும் ஸ்ரீ கோவிந்தபுரி 6 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். இரு அணிகளுமே சமநிலையில் உள்ளன.
காவல்துறை அதிகாரிக்கு திரு பவுல்ராஜ் அவர்கள் பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறார்.
ரைடு வெளியே அவுட் ஆயிருக்காங்க.
என்ன வெளியே தூக்கிட்டாங்க?
இதோ மீண்டும் சுதாகர்.
ஒரு தடவை கேட்க வேண்டிய போக மாட்டேன்.
லவ் பாய்ஸ் அணியினர் 7 வெற்றி புள்ளிகளையும் அதை எதிர்த்தாடும் ஸ்ரீகோவிந்தபுரி அணியினர் 6 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். லவ் பாய்ஸ் அணியினர் 7 வெற்றி புள்ளிகளையும் அதை எதிர்த்தாடும் ஸ்ரீகோவிந்தபுரி அணியினர் 6 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
யார் சொன்னா பாப்பீங்க? ஆமா, இப்ப பாத்துட்டேன்.
அருமையான ஒரு வெற்றி புள்ளி.
இவன் பாடல ரெண்டு பையன்.
All out Love Boys.
All out பண்ணிய லவ் பாய்ஸ் அணியினருக்கு 3 வெற்றி பெயர்கள் வழங்கப்படுகின்றது.
ஒரு பையன் தான், நாலாம் நம்பர் பையன். அவன் தான் ரைடர்.
லவ் பாய்ஸ் அணியினர் 16 வெற்றி புள்ளிகளையும் அதை எதிர்த்தாடும் ஸ்ரீகோவிந்த அணியினர் 6 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
கான்ஃபிடன்ட் ஆயாச்சு இப்போ.
அருமையான ரைட்.
லவ் பாய்ஸ் 13 வெற்றி புள்ளிகளையும் அதை எதிர்த்து ஆடும் ஸ்ரீகோவிந்த அணியினர் 8 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
ரைடரை பார்த்தா
14-8. லாஸ்ட் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிட ஆட்டம்.
ஒரு முடிச்சுட்டு தான் நிற்கான்.
அருமையாக விளையாண்டு கொண்டிருக்கிறார் சுதாகர். வெற்றி புள்ளிகள் எடுப்பாரா கொடுப்பாரா? Time out.
Time out for Sri Govindaperi அணியினர்.
Each one point. அருமையான டேக்கிள்,
லவ் பாய்ஸ் அணியினர் 15 வெற்றி புள்ளிகளையும் அதை எதிர்த்தாடும் ஸ்ரீகோவிந்த் அணியினர் 10 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். லவ் பாய்ஸ் அணியினர் 15 வெற்றி புள்ளிகளையும் அதை எதிர்த்தாடும் ஸ்ரீகோவிந்த் அணியினர் 10 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து பிஆர்சி சிவந்திபுரம் அணியினரும் பிஎஸ்சி சிங்கம்பட்டி அணியினரும் தயார் நிலையில் இருக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். பிஆர்சி சிவந்திபுரம் அணியினரும் அதை எதிர்த்தாடும் பிஎஸ்சி சிங்கம்பட்டி அணியினரும் உடனடியாக மைதானத்திற்கு வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அருமையான ரைடு, அருமையான ரைடு.
இதோ மீண்டும் கிறிஸ்டோபர்.
தேர்ட் ரைட் ஸ்ரீ கோவிந்தபுரி அணியினர். கடைசி 2 நிமிட ஆட்டம். கடைசி 2 நிமிட ஆட்டம். ஸ்ரீ கோவிந்தபுரி அணியினர் 16 வெற்றி புள்ளிகளையும் அதை எதிர்த்தாடும் லவ் பாய்ஸ் அணியினர் 17 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். பிஆர்சி சிவந்திபுரம் அணியினரும் அதை எதிர்த்தாடும் பிஎஸ்சி சிங்கம்பட்டி அணியினரும் உடனடியாக மைதானத்திற்கு வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். பிஆர்சி சிவந்திபுரம் அணியினரும் அதை எதிர்த்தாடும் பிஎஸ்சி சிங்கம்பட்டி அணியினரும் உடனடியாக மைதானத்திற்கு வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாஸ்டர் மாஸ்டர் ஏ இவர் போயிட்டே இல்லை இருக்காது.
Third right. அருமையான டேக்கிள், அருமையான டேக்கிள்.
லவ் பாய்ஸ் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றனர். லவ் பாய்ஸ் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றனர். பிஆர்சி சிவந்திபுரமும் பிஎஸ்சி சிங்கம்பட்டி உடனடியாக மைதானத்தில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். பிஆர்சி சிவந்திபுரம், பிஎஸ்சி சிங்கம்பட்டி உடனடியாக மைதானத்தில் வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இது உங்களுக்கு கடைசி அழைப்பு, சீக்கிரமா வாங்க. பிஎஸ்சி சிங்கப்பட்டி அணியரும் பிஆர்சி சிவந்திபுரம் அணியரும் ஆடுகளத்திற்கு சீக்கிரமா வாங்க. இது உங்களுக்கு இறுதிக்கட்ட அழைப்பு.